அண்மைச் செய்தி. பனிரெண்டாவது நாளாக பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பணி நிரந்தரம் குறித்த அரசாணை நிறைவேற்றப்படும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். பணி நிரந்தரம் கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என பகுதி நேர ஆசிரியர்கள் உறுதியாக தெரிவித்துள்ளனர். அவர்கள் பனிரெண்டாவது நாளாக போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, பனிரெண்டாவது நாளாக டிபிஐ வளாகம் அருகே பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கா? அவர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
வணக்கம். நாம் Chennai டிபிஐ வளாகம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர்ந்து தீவிரமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்று தலைமைச் செயலகத்தில் கல்வித்துறை அதிகாரிகளிடம் தொடர்ந்து பகுதி நேர ஆசிரியர்களினுடைய மூத்த நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதற்காக பகுதி நேர ஆசிரியர்களினுடைய மூத்த நிர்வாகிகள் தலைமைச் செயலகம் நோக்கி சென்றிருக்கிறார்கள். இருப்பினும் பகுதி நேர ஆசிரியர்களினுடைய பெரும்பான்மையினோர் தொடர்ந்து போராட்டத்தை கைவிடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களிடம் கேட்போம். பனிரெண்டு நாட்களாக தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மன நிலைமை இப்ப என்னவா இருக்கு? அரசு தரப்புல இருந்து அப்பவே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க அதுக்கெல்லாம் ஒத்து வரல. உங்களுடைய ஒற்றை கோரிக்கை என்ன? உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
வணக்கங்க. நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து விஜயலட்சுமி என் பேர். தையல் ஆசிரியர் நான் தையல் ஆசிரியராக நான் பணிபுரிகிறேன். பதினான்கு வருடமாக நாங்கள் கேட்குற ஒரே கோரிக்கை பணி நிரந்தரம் மட்டும்தாங்க. எங்களுக்கு முதல்வர் ஐயா கொடுத்த நூற்றி எண்பத்தொன்று தேர்தல் வாக்குறுதியை தான் நாங்கள் கேட்டு இங்கே உட்காந்துருக்கோம். எங்களோட கோரிக்கையை வந்து பணி நிரந்தரம் தான் தெரிஞ்சும் அவர் எதுக்கு எங்களுக்கு இருநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாரு அப்படிங்கிறது எங்களுக்கு வியப்பா அதிர்ச்சியா இருக்கு, ரொம்ப வேதனையாகவும் இருக்கு. நாங்கள் பெண்கள் வந்து ஓ நிறைய பெண்ணாசிரியர்கள் தான் இதில் ஒர்க் பண்றோம். தையல், இசை, ஓவியம் பல துறைகள் இருக்கு. எட்டு துறைகள் மொத்தமாக இருக்கிறோம். அந்த எட்டு துறையில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரம் பேர் மட்டும் இல்லை, இது பன்னிரெண்டாயிரம் குடும்பம் சார்ந்த விஷயம்.
முதல்வர் வந்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் சொன்னாரு, நான் முதல்வர் முதல்வரானால் உங்களுக்கு பணி நிரந்தரம் சொன்னதுனால நம்பி தான், அந்த ஒரு வார்த்தையை நம்பி நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். கிடைச்சிட்ட மாதிரியே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சோம். அதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையிலும் எங்களுக்கு வந்து கொடுத்திருந்தாங்க, கலைஞர் ஐயா கொடுத்திருந்தாரு, உங்களுக்கு நான் பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லிட்டு. இப்ப நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இந்த சட்ட சிக்கல் அது இதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இது கலைஞர் ஐயா இருந்திருந்தா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்திருக்குமான்னு தெரியல. எங்களுக்கு உடனடியா பண்ணி கொடுத்துருப்பாரு. ரொம்ப மனவேதனை இருக்கும். எங்களுக்கு தேவை ஊக்கத்தொகை அல்ல, எங்களுக்கு தேவை பணி நிரந்தரம் மட்டுமே.
இப்ப சட்ட சிக்கல் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னு சொல்றீங்க. சட்ட சிக்கல் இருந்திருந்தா எதுக்காக திமுக இந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியை உங்களுக்கு கொடுத்திருக்க முடியும்? இப்ப அரசு தரப்புல என்னதான் உங்கள்கிட்ட சொல்றாங்க?
சட்ட சிக்கல் இருக்குதுன்றதே எங்களுக்கு இப்பதாங்க சொல்றாங்க. முதல்ல அது என்ன சட்ட சிக்கலா இருந்தாலும் எங்க முதல்வர் அவரு மனது வைத்தால் நடக்க முடியாதா என்ன? நாங்க கேட்கிற எங்க கோரிக்கையை நாங்க முதல்வர் நோக்கி தான் கேட்கிறோம். முதல்வர் நினைச்சா எப்பேற்பட்ட சட்டத்தையும் மாத்தி உடைச்சி எங்களுக்கு பண்ண முடியும். அதையே எங்களை ஒரு கன்சிடர் பண்ணாம சட்ட சிக்கல் வார்த்தையை கொண்டு வந்து இப்ப வச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க பன்னெண்டாயிரம் குடும்பம் இருக்கிறத அவர் மனதில் வைத்துக் கொண்டு எங்களை நேரடியாக எங்களை வந்து அணுகி எங்க இந்த சட்ட சிக்கல் எல்லாம் அவர் நினைச்சா உடச்சி எறியலாங்கிறதா எங்களோட மன இதுவா இருக்குங்க.
இப்ப தொடர்ந்து பதினாலு வருஷமா பகுதி நேர ஆசிரியரா இருக்கீங்க. நேத்தி தலையில அடிச்சுக்கிட்டு கண்ணீர் மல்க அழுதுகிட்டு இருந்தீங்க. ஒரு பனிரெண்டு நாள் போராட்டம், உங்க மனநிலை என்னவா இருக்கு? உங்களுக்கு என்ன தேவைப்படுது? இந்த அரசு உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இன்று பனிரெண்டாவது நாள் போராட்டம் நடைபெறுகிறது. மனது மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மனநிலை ரொம்ப கஷ்டப்பட்டு வெந்து நொந்து கண்ணீரோட கஷ்டப்பட்டு நாங்க இங்க இந்த இதுல வந்து ஒன்று கூடி நிக்கிறோம் அந்த களத்துல. இன்னமும் நினைக்கிறோம் நாங்க, ஐயா வந்து எங்களுக்கு ஒற்றை கோரிக்கையான நூத்தி எண்பத்தொன்னு நிறைவேற்றுவார் நிறைவேற்றுவார் என்று நான் இன்னமும் நாங்க நம்பிக்கை வச்சுதான் இங்க களத்துல இருக்கிறோம். அது ஐயா காதுக்கு போகுதா என்னன்னு தெரியல. ஆனா எங்களோட கோரிக்கைகள்லாம் jaya plus அவருங்க வெளியில எங்களை தெரியப்படுத்துறதுக்கு ரொம்ப என்னைக்கு நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். எங்களோட ஒற்றை கோரிக்கை நூத்தி எண்பத்தொன்னு தேர்தல் அறிவிக்கையின்படி பணி நிரந்தரம் நூத்தி எண்பத்தி படி பணி நிரந்தரம் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். வழங்கப்படவில்லை என்றால் நாங்கள் chennai டிபிஐ களத்தை விட்டு நாங்கள் செல்ல மாட்டோம். இதான் எங்களோட உறுதி.
பல்வேறு அரசு பள்ளிகள்ல வந்து இடைநிலை ஆசிரியர்களினுடைய பற்றாக்குறை இருக்கு. அந்த ஒரு சமயத்துல கணினி ஆசிரியர்கள் இல்லாத ஒரு நேரத்துல கூட பகுதி நேர ஆசிரியர்கள், அதாவது கணினி வகுப்பை எடுக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் அந்த வகுப்பை எடுக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. நம்முடைய ஒரு கணினி வகுப்பாசிரியர் இருக்கிறாரு. வணக்கம் சார், எப்படி இருக்கு தமிழக அரசு பள்ளியினுடைய சூழல்? பல்வேறு காலகட்டங்களாக பள்ளிகள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? அரசு கிட்ட நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்கு?
ஆ வணக்கம் மேடம். ஒன்றும் இல்லை, அவர் வந்து முதல்வர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் சொல்லாததையும் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அவர் சொல்லாததை நான் அவரு நான் அங்க கேட்கல, அவர் சொன்னதை நாங்க கேட்கிறோம். நூறு நாள்ல செய்யறேன்னு சொன்னாரு. பல நூறு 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 நாட்கள் போயிடுது, நாலரை வருஷம் முடிஞ்ச போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல தேர்தல் வரப்போகுது. இன்னமும் வந்து படிப்படியா விரைவில் அந்த வார்த்தையை சொல்லாம, அந்த படிப்படியா விரைவில் அந்த வார்த்தையை சொல்லாம ஒரே ஒரு கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, நூத்தி எண்பத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதி. இந்த போராட்ட களத்துல பெரம்பலூர் மாவட்டத்தை சார்ந்த கண்ணன் என்ற ஒரு விபத்துல அவர் வந்து த- தற்கொலை பண்ணி தன்னுடைய உயிரை மாச்சிக்கிட்டாரு. போன போராட்டத்துல பார்த்தசாரதி அப்படின்ற ஒரு ஆசிரியர் அவர் வந்து உயிரை விட்டிருக்காரு. இவருடைய இருவர் குடும்பத்துக்கும் நிவாரணம் வழங்கணும், அவங்களுக்கு ஒரு நஷ்ட ஈடு கொடுக்கணும். அவங்க இன்னைக்கு பல ஆசிரியர்கள் வந்து இறந்திருக்காங்க மேடம். அதனால வந்து அவர் சொல்லாததை செய்ய நாங்க கேட்கல, அவர் சொன்னதை தான் நாங்க கேட்கிறோம். அவர் சொன்னதை செஞ்சாவே போதும். நூத்தி எண்பத்தி ஒன்னு அவர் தான் சொன்னாரு, அதை அவர் நிறைவேற்றினா அதுவே எங்களுக்கு போதுமானது. அதுக்கு ஏன் இவ்வளவு வந்து காரணங்கள் சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அது ஏன் காலதாமதப்படுத்துறாங்கன்னு தெரியல. நீதி இல்லை நீதி இல்லைன்னு சொல்றாங்க. நீதி இல்லையா இல்ல நீதி இல்லையா எது எங்களுக்கு தெரியணும். அதனால எங்களுடைய தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இந்த போராட்ட களத்தை விட்டு நாங்கள் நகர மாட்டோம்.
பகுதி நேர ஆசிரியர்கள் என்பவர்கள் தையல், கணினி, உடற்கல்வி, அதே போல இலக்கியம் சார்ந்து, ஓவியம் சார்ந்து என மாணவர்களினுடைய தனித்திறமைகளை வெளிக்கொணர வேண்டிய ஒரு மிக முக்கிய பணியை ஆற்றி வருகிறார்கள். தமிழக பள்ளி மாணவர்கள், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களினுடைய தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு மிக முக்கிய காரணமாக பகுதி நேர ஆசிரியர்களினுடைய பங்களிப்பு இருக்கிறது. அந்த வகையிலே பகுதி நேரத்தில் பணிபுரியக்கூடிய உடற்கல்வி ஆசிரியர் இருக்கிறார். வணக்கம் சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய மாணவர்களை பார்த்திருப்பீங்க, அவங்கள பல்வேறு போட்டிகளுக்கு அனுப்பியிருப்பீங்க, அவங்களுடைய பதக்கங்களை எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு வந்து தெருவுல உட்கார்ந்து போராட்ட களத்துல நிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. உங்களினுடைய ஒற்றை கோரிக்கை என்ன? அரசுக்கு நீங்க வைக்கக்கூடிய மிக வலிமையான வலியுறுத்த வேண்டிய ஒரு கோரிக்கை என்னவா இருக்கு?
ஐயா முதல்வர் ஐயா, உங்களுக்கு ஐயா வணக்கம். ஐயா, நாங்கள் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையை தொடர்ந்து ஏழை எவ்வளோ கஷ்டப்படுறது தெரியுங்களா? ஒரு சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இந்த கொடுக்குற சம்பளத்தில் ஒரு நல்ல துணிமணி எடுக்க முடியல, ஒரு நல்லது கெட்டது போக முடியல, வாழ்வாதாரம் மாறி போய் உடம்பே ரொம்ப ஒரு இக்கட்டான சொல்லியிருக்கேன் ஐயா. நீங்கள் சொன்ன ஒரே கோரிக்கை நூற்றி எண்பத்தொன்று, நான் வந்தால் உங்களுக்கு பர்மிட் பண்ண சொன்னீங்க ஐயா. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் ஐயா, உங்களுக்கு உங்களை மன்றாடி கேட்டுக்கிறோம். எங்களுக்கு இந்த இந்த முறையாவது எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி உங்களுக்கு பொங்கலில் செய்யணும்னு சொன்னீங்க ஐயா. நாங்களும் பல முறை கஷ்டப்பட்டு நொந்து வரோம் ஐயா. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த நூற்றி ஐம்பதை ரெடி பண்ணி எங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு விளக்கு ஏற்று இருக்குமாறு ஐயா உங்களை கையாடி கும்பிடுறேன் ஐயா. எத்தனை எத்தனை குடும்பம் எங்க நான் என்னுடைய உயிர் ரெண்டு உயிர் விட்டு போயிடுச்சு ஐயா. எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க மாதிரி இருக்கும், கண்ணீர் விட்டு.
நாங்கள் இன்னும் எவ்வளோ தான் போராட முடியும் சொல்லுங்க ஐயா? ஆ டெய்லியும் வந்து இந்த பஸ் பேரோட காசு இல்லையா வந்து போகிறது எங்களால், தெரியுங்களா? ஒன் தங்க முடியுதா சொல்லுங்க பார்ப்போம். தங்கவும் இடம் இல்லை ஐயா, குளிக்க இடம் இல்லை, படுக்க இடம் இல்லை. டெய்லி அவன் இங்கே கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், சேலம், கன்னியா அத்தனை மாவட்டம் வந்து போகிறாங்க ஐயா. உங்களுக்கு எங்களுக்கு உங்களுக்கு நல்ல வழி காட்டி எங்களை விளக்கேற்றுமா நல்லா கேட்டுக்கிறோம் ஐயா.
தற்பொழுது பேசியவர்களில் பெரும்பான்மையானோர் நாற்பது வயதை கடந்தவர்களாக இருக்கிறார்கள், நாற்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த முறையாவது பணி நிரந்தரம் கிடைக்குமா என்ற ஒரு கோரிக்கையோடு, ஒரு ஏக்கத்தோடு இந்த சாலையிலே அமர்ந்து கொண்டு போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக திமுக அரசு இது மகளிருக்கான அரசு என்று கூறிக்கொள்வார்கள், திராவிட மாடல் அரசு என்று கூறிக்கொள்வார்கள். கழிவறை செல்வதற்கு கூட மிகவும் சிரமப்பட்டு இங்கு பல்வேறு பகுதி நேர ஆசிரியர் பெண்கள், பெண் ஆசிரியர்கள் மிகுந்த சிரமப்பட்டு போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். டீச்சர் வணக்கம். எந்த பகுதியிலிருந்து வரீங்க? பல்வேறு சிக்கல்களையும் சிரமங்களையும் கடந்து போராட்டத்தை தீவிரமா முன்னெடுத்துட்டு வரீங்க. வாழ்வாதார சிக்கல்கள் என்னென்ன இருக்கு அதை சொல்லுங்க.
நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து இங்கே chennai வந்திருக்கேன் டிபிஐக்கு போராட்டத்துக்கு. என் எவ்வளோனா பெண்கள் ஆசிரியர் வந்து நிறைய சிரமம் இருக்கு. ஆண் ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா எங்க வேணாலும் பிளாட்ல படுத்திருந்தா கூட அவங்க தங்கிக்கலாம். ஆனா பெண் ஆசிரியர் வந்து ரோட்ல படுக்க முடியாது. எது எவ்வளோ சிக்கல்கள் இருக்கு. இருந்தாலும் அதையும் கடந்து வறுமையினால ஒரு சில ஆசிரியர்கள் என்ன பண்றாங்கன்னா சாப்பாடு இல்லாம அடைக்கப்பட்ட அந்த மண்டபத்திலயோ அங்க கொடுத்த சாப்பாடை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி இரண்டு வேளையும் வந்து டீ பன்னு அப்படிலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது அவங்களுக்கு போதுமான அந்த பாத்ரூம் வசதி, அறைகள் எதுவுமே எல்லாமே காஸ்ட்லியா இருக்கிறதுனால எங்களால அதுல போய் இருக்க முடியல. நாங்க வந்து என்னன்னா Koyambedu bus stand, central, Egmore station அந்த மாதிரி இடங்கள்ல தங்கியிருந்து மறுநாள் காலையில அந்த ஸ்டேஷன்ல இருந்து குளிச்சுட்டு கிளம்பி இங்க திரும்ப வந்து போராட்ட காலத்துல கலந்துக்கிறோம். அதனால அடுத்தது பள்ளின்னு பாத்தீங்கன்னா நிறைய பள்ளிக்கூடத்துல கிரவுண்டே கிடையாது. உடற்கல்வி டீச்சர் இருக்கும், ஆனா வந்து கிரவுண்டே கிடையாது. இருந்தாலும் மாணவர்களை மாநில லெவல்ல எங்களோட மாணவர்களுக்கு நாங்க முழு ஒத்துழைப்பை கொடுத்து எங்க மாணவர்களை வந்து நாங்க மாநில லெவல்ல கொண்டு போறோம். அது மாதிரி இந்த எங்ககிட்ட இருக்க திறமைகளை பயன்படுத்திக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பணி நிரந்தரம்ன்ற ஒற்றை கோரிக்கையான நூத்தி எண்பத்தி ஒன்னை நிறைவேற்ற வேணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து ஆசிரியர்கள் தீவிரமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வரீங்க. ஆஹ் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்வதில் மிகப்பெரிய சிக்கல் இருப்பதா பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுடைய கோரிக்கையில மிக முக்கிய பிரச்சனைகளா சொல்றாங்க. ஏன்னா பல குடும்பங்களில் ஒரு தனிநபர் வருமானத்தை மட்டுமே நம்பி அந்த குடும்பம் நடத்தப்படுகிறது. அந்த வகையிலே நம்மோடு ஒரு ஆசிரியர் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எந்த பகுதியில இருந்து வரீங்க? வாழ்வாதார சிக்கல்கள் என்ன, பிரச்சனைகள் என்ன, எப்படி குடும்பத்தை எல்லாம் சமாளிக்கிறீங்க? பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தை வச்சு அந்த மாசத்தை கடத்துறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு?
மேடம், நாங்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்டோம் பகுதி நேர ஆசிரியர்களாக. பகுதி நேர பேருக்கு தான் பகுதி நேர ஆசிரியர்கள். நாங்கள் மாணவர்களுடைய வெறும் பாடம் மட்டும் நடத்தாமல் வருங்காலங்களில் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய தகவல் தொழில்நுட்ப கல்வி என்ற வாழ்வியல் கல்வியை அளித்து பிள்ளைகள், மாணவர்கள், மாணவிகள் தன்னுடைய தயக்கமின்றி சமுதாயத்தில் உயர்ந்திட அவங்களுடைய கல்வியை மூளை செலவு பண்ணி நல்ல முறையில் கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு பார்த்தாக்கா பள்ளிக்கல்வி அமைச்சரும் சரி, மாநில முதலமைச்சரும் சரி, நாங்கள் ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களில் பன்னெண்டு சந்திக்கும் போதெல்லாம் படிப்படியே என்று சொன்னார்கள். இந்த ஐந்து ஆண்டுகள் முடியும் தருவாயிலும் கூட படிப்படியா சொல்கிறார்கள். இனி படிப்படி எந்த படியில் தான் இருக்கிறான்னு தெரியல. நாங்க வெறும் பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வாங்கி கொண்டு, எனக்கு பிள்ளைகள் இருக்கு, அந்த பிள்ளையினுடைய கல்வி செலவு இருக்கு, எனக்கு வயதான அப்பா அம்மா இருக்காங்க, எல்லாம் பார்த்தா ஹார்ட் பேஷண்ட், சுகர் பேஷண்ட், அந்த கண்டிஷன்ல வெறும் பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு மட்டும் வாங்கி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய விலைவாசியை எப்படி குடும்பம் நடத்த முடியும் என்று இந்த தமிழக அரசு உணர்ந்த கருணையுடன் பனிரெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் பணி நிரந்தரம் ஒன்று வழங்கி எங்களுக்கு வாழ்வியல் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற தமிழக அரசை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம், எங்களுடைய ஒற்றை கோரிக்கை நூத்தி எண்பத்தி ஒன்னு என்ற தேர்தல் அறிக்கை அளித்த பணி நிரந்தரம் என்ற கோரிக்கை மட்டும் நிறைவேற்ற வேண்டும். சம்பள உயர்வோ இல்ல எங்களுக்கு அடுத்தபடியான எந்த சலுகையுமே வேண்டாம். ஒரே கோரிக்கை பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்று தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களையெல்லாம் நேர்ல சந்திச்சு முதலமைச்சர் தான் பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறையினுடைய முக்கிய அலுவலகமான டிபிஐ வளாகத்தினுடைய அருகிலேயே போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு? அரசு உங்களுக்கு என்ன செஞ்சு தரணும்? இப்போ ஊதிய உயர்வுன்னு சொல்றாங்க, மே மாத சம்பளம் தராங்க, அதுக்கெல்லாம் நீங்க ஒத்து வர மாட்டேங்கிறீங்க. உங்களினுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
கிருஷ்ணகிரிலிருந்து ராஜ்குமார். எங்களுடைய ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம் மட்டுமே. எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, நாலு தங்கச்சி, ஒரு தம்பி. இந்த வருமானத்தை வச்சு வாழ முடியல. சூசைட் ஒன்று பண்ணிக்கல. யாருமே இல்லாமல் அனாதை மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எங்களுக்கு ஒரே கோரிக்கை பணி நிரந்தரம் மட்டுமே. என்னை போல எத்தனை எண்ணற்ற உறவுகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. பன்னெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறோம். உங்கள் பொன்னான கரங்களை கூப்பி இருக்கிறோம் கூப்பி வரவேற்கிறோம். எங்களை பணி நிரந்தரம் மட்டுமே பண்ணி கொடுங்க.
தொடர்ந்து பகுதி நேர ஆசிரியர்கள் களத்தில் இருக்கிறார்கள். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பகுதி நேர ஆசிரியர்களினுடைய கூட்டம் இருக்கிறது. இவ்வளவு பகுதி நேர ஆசிரியர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்றால் பள்ளிக்கூடத்தில் யார் இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது.
இவர்கள் அத்தனை பேருமே மாணவர்களினுடைய நலனுக்காக பள்ளிக்கு வரக்கூடியவர்கள். இவர்கள் அத்தனை பேருமே தங்களினுடைய கோரிக்கையை வலியுறுத்தி தற்பொழுது சாலையில் அமர்ந்து கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாணவர்களினுடைய தனி திறமைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக பள்ளி கல்வித்துறையினுடைய செயல்பாடு என்னவாக இருக்கிறது? அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கொடுத்த கோரிக்கையை நிறைவேற்றாமல் மடைமாற்றக்கூடிய சமாளிப்புகளை எல்லாம் பகுதி நேர ஆசிரியர்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இந்த ஒரு போராட்டத்திற்காக இரண்டு உயிர்களை இழந்திருக்கிறார்கள். பகுதி நேர ஆசிரியர் பார்த்தசாரதி போராட்டத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பும் பொழுது விபத்திலே சிக்கி இறந்திருக்கிறார். அவருக்கு இரண்டு சிறிய குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களினுடைய அந்த உயர்கல்வியை தொட்டு கல்வியினுடைய வளர்ச்சியை தொட்டு எந்தவித உதவியுமே இல்லாமல் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தசாரதியினுடைய குடும்பம் ஒரு தனிநபர் வருமானத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கிறது. அதே போல கண்ணன் என்ற பகுதி நேர ஆசிரியர், மிகுந்த மன உளைச்சலில் இருந்த கண்ணன் என்ற பகுதி நேர ஆசிரியர் போராட்ட களத்திலே விஷமருந்தி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆசிரியர் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் எந்த அளவிற்கு ஒரு மன உளைச்சலை சந்திப்பார் சந்தித்திருப்பார் என்று தெரிகிறது. தொடர்ந்து பல்வேறு ஆசிரியர்களினுடைய பேட்டிகளின் வாயிலாகவே காண முடிகிறது. இன்னும் நாங்கள் அந்த மாதிரியான விபரீத முடிவுகளுக்கெல்லாம் செல்லவில்லை. ஏனென்றால் எங்களுக்கு குடும்பத்தை சார்ந்த மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதனை கருத்தில் கொண்டு அந்த முடிவுகளை நாங்கள் எடுக்கவில்லை. எங்களினுடைய மிக முக்கிய கோரிக்கையாக திமுக கொடுத்த, அதாவது நாங்கள் கேட்கவில்லை, திமுக எங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று பணி நிரந்தரத்தை செய்ய வேண்டும். எந்த எங்களுக்கு வேண்டாம், உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை விரைந்து எங்களினுடைய கோரிக்கையை, அதாவது பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை உடனடியாக திமுக அரசு செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் பகுதி நேர ஆசிரியர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. இன்று தலைமைச் செயலகத்தில் பகுதி நேர ஆசிரியர்களினுடைய மூத்த நிர்வாகிகள் அதிகாரிகளை சந்தித்து பேச இருக்கிறார்கள். கடந்த முறை அமைச்சரை சந்தித்து பேசும் பொழுதும் கூட பல்வேறு மடைமாற்றக்கூடிய சமாளிப்புகளை நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூறியுமே பகுதி நேர ஆசிரியர்கள் அதற்கு உடன்படவில்லை. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அவர்களினுடைய ஒற்றை கோரிக்கை நூற்றி எண்பத்தி ஒன்று திமுக தேர்தல் வாக்குறுதி எண் பணி நிரந்தரம் மட்டுமே என்பதுதான். அவர்கள் தீவிரமாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அமைதியான வழியிலே போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். இனிவரும் காலங்களிலும், அதாவது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற அரசாணை வெளியிடப்படும் வரை தொடர்ந்து போராட்டத்தை கையில் எடுப்பதாக தீவிரமாக தொடர்வதாக பகுதி நேர ஆசிரியர்கள் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள்.
பகுதி நேர ஆசிரியர்களின் போராட்ட களத்தில் இருந்து விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.